நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Karaikudi news 360.
Karaikudi global mission மருத்துவமனையில் பெண்ணின் வயிற்றில் இருந்த 10 கிலோ எடையுள்ள கட்டியை வெற்றிகரமாக நீக்கினர். காரைக்குடியைச் சேர்ந்த மீனாள், வயது 45 என்ற பெண்மணி கடந்த பல வருடங்களாக வயிற்று வலியால் அவதியுற்று வந்துள்ளார். நிலையில் கடந்த 15ஆம் தேதி காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு வயிற்றில் இருந்த 10 கிலோ கட்டியை நவீன அறுவை சிகிச்சை மூலம் அகற்றினர். இதுகுறித்து மருத்துவமனை தலைமை மருத்துவர் குமரேசன் கூறுகையில், 15ஆம் தேதி கடும் வயிற்று வலியால் அவதியுற்று வந்தவரை மருத்துவ பரிசோதனை மூலம் அவருக்கு வயிற்றில் 10 கிலோ எடை உள்ள கட்டி இருப்பதாக அறிந்து உடனடியாக சிறப்பு அறுவை சிகிச்சை குழுவுடன் ஆலோசனை செய்து அன்று இரவே நவீன முறையில் அறுவை சிகிச்சை செய்து கட்டியை 4 மணி நேரம் போராடி அகற்றினோம். இப்பொழுது அந்த பெண்மணி நலமாக உள்ளார். நோயாளி பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருப்பதை அறிந்து எங்களுடைய டைம் ஹெல்த் கேர் ஃபவுண்டேஷன் மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக குறைந்த செலவில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நோயாளியான பெண்மணி கூறுகையில், நான் பல வருடங்களாக அவதிப்பட்டு வந்தேன். தற்போது டாக்டர் குமரேசன் மூலம் நான் நலமாக உள்ளேன். குறைந்த செலவில் சிகிச்சை அளித்த மருத்துவமனை நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.